Hello guys, welcome back to copy paste. இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம எந்த இடத்துக்கு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள அரசு அருங்காட்சியகத்துக்கு தாங்க வந்திருக்கோம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இது ரெண்டாவது மிகப்பெரிய அரசு அருங்காட்சியகம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இடம் கொஞ்சம் சின்னதா இருந்தாலுமே எக்கச்சக்க பொருட்கள் வச்சிருக்காங்க. நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய, நம்ம பார்த்து இப்படிலாம் பொருட்கள் இருக்கா, இந்த மாதிரிலாம் விஷயங்கள் இருக்கா அப்படின்னு நம்ம ஆச்சரியப்படக்கூடிய அளவுல நிறைய பொருட்கள் வச்சுங்க. அதன் காரணமாகவே இது தமிழ்நாட்டுல ரெண்டாவது மிகப்பெரிய அருங்காட்சியகமா இருக்கு. மொதல் அருங்காட்சியகம் பார்த்தீங்கன்னா சென்னையில இருக்கு. ஸோ இது ரெண்டாவது மிகப்பெரிய அருங்காட்சியகம். மாவட்ட மாவட்ட அளவில் பொறுத்த வரைக்கும் இதுதாங்க ஃபர்ஸ்ட். தமிழ்நாடு அளவை பொறுத்த வரைக்கும் செகண்ட் இடத்துல இருக்கு. பட் இங்க பாத்தீங்கன்னா நிறைய விலங்கினங்களோட பதப்படுத்தப்பட்ட உடல் அமைப்பெல்லாம் வச்சிருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா நிறைய எலும்புக்கூடுகள்லாம் இருக்கு. மனித குரங்குடைய எலும்புக்கூடு, மான், சிறுத்தை, அப்புறம் ஓநாய் அப்படின்னு எக்கச்சக்க எலும்புக்கூடுகள் இங்க அடுக்கி வச்சிருக்காங்க. அது இல்லாம யானை தலையோட எலும்புக்கூடு அப்படின்ற பல விஷயங்கள் இருக்கு. அது இல்லாம அஹ் புதுக்கோட்டை மாவட்டத்துல திருமயம்ல உள்ள பிறந்த ரெட்டை எருமை கன்றுகள் இதோ இங்க இருக்கு பாருங்களேன். இந்த ரெட்டை எருமை கன்றுகளோட உடல் அமைப்பு, அதுக்கப்புறமா ரெட்டை உடல் கொண்ட ஆட்டுக்குட்டி, அதுக்கப்புறம் நல்ல பாம்பின் எலும்புக்கூடு இப்படின்ற மாதிரி பல விஷயங்கள் வச்சிருக்காங்க. இது ஒண்ணு ரெண்டு மட்டும் இல்லைங்க, எக்கச்சக்கமா இருக்கு. இது எல்லாத்தையுமே நான் பேசிட்டே காமிக்க முடியாது. எல்லாத்தையுமே இந்த ஒரு வீடியோல உங்களுக்கு காமிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இப்போ நம்ம இருக்க புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள அந்த அருங்காட்சியகத்துக்கு எப்படி வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதுக்கோட்டை பஸ் ஸ்டாண்ட்லேருந்து திருக்கோகர்ணம் போகிற எல்லா பஸ்ஸுமே இந்த வழியாக தான் போகும். இல்லை நீங்கள் திருச்சி போகிற பஸ் ஏறினாலும் சரி, கவர்மெண்ட் Museum அப்படின்னு கேட்டிங்கன்னா சொல்லி இறங்கிக்கலாங்க. ஸோ சொல்லி இறங்கி மியூசியம்குள்ளே வந்துட்டோம்னா இதுதாங்க நாம் பார்க்க வந்திருக்க அரசு அருங்காட்சியகம். உள்ளே என்ட்ரி ஆனதுமே இந்த போர்டில் Museum எவ்வளோ நேரம் ஓப்பனில் இருக்கும், அதுக்கு என்ட்ரி ஃபீஸ் எவ்வளோ, கேமரா வீடியோ இருக்குன்னா அதுக்கு எவ்வளோ அப்படின்ற எல்லா தகவல்களையுமே இந்த ஒரு போர்டில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. உள்ளே என்ட்ரி ஆனதுமே இதோ இந்த நோட்டில் நம்முடைய நேமு, ஃபோன் நம்பர், டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்ததுக்கப்புறமா நமக்கு என்ட்ரி டிக்கெட் கொடுத்துருவாங்க. டிக்கெட் பார்த்தீங்கன்னா பத்து ரூபா தான். ஸோ டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே வந்ததுக்கப்புறமே இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டத்தை பற்றின சிறப்பம்சங்கள் எல்லாத்தையுமே இங்கே சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குங்க. ஸோ அடுத்ததாக நம்ம பார்க்குறது பெரிய யானையோட மண்டை ஓடுங்க. அதுக்கு கீழே இருக்க பார்த்தீங்களா, அது சின்ன யானையோட மண்டை ஓடு. பார்க்கவே எவ்வளோ பயங்கரமாக இருக்கு பாருங்களேன். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம்ல, இது இது எல்லாமே பழம் தின்னி வவ்வால்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாமே இங்கே இதில் பார்த்தீங்கன்னா கரடி, பூனை, நாய், நரி இதோட எல்லா மண்டை ஓட்டையுமே இங்கே வச்சுருக்காங்க பாருங்களேன். ஒன்று ஒன்று ஸ்பெசிஃபை பண்ணி அது கீழே எதோட மண்டை ஓடு அப்படிலாம் மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்க. இது சிறுத்தையோட மண்டை ஓடுங்க. எப்படி எப்படி இருக்கு பாருங்களேன். இதில் தேவாங்கு, பச்சோந்தி இதோட உடல் அமைப்பெல்லாம் வச்சுருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குற இதெல்லாமே அந்த காலத்தில் அவங்க பயன்படுத்தின பொருட்கள், அதை தான் இங்கே காட்சிப்படுத்தி வச்சுருக்காங்க. அடுத்து அந்த காலத்தில் அவங்க பயன்படுத்தின ஆடைகள், அவங்க பயன்படுத்தின பொருட்கள் எல்லாமே இங்கே இருக்க பாருங்களேன். இவர் தாங்க புதுக்கோட்டையோட கடைசி மன்னர் ராஜகோபால தொண்டைமான்.
இதோ பாருங்களேன், வெள்ளை மயில். இதெல்லாம் பார்த்தா உங்களுக்கு பொம்மை மாதிரி தெரியுதுல்ல, ஆனால் அப்படி இல்லைங்க. இது எல்லாமே உண்மையான உடல் அமைப்புங்க. இந்த செக்ஷனில் பார்த்தீங்கன்னா வண்ணத்து பூச்சிகள் எல்லாமே வச்சுருக்காங்க. இதில் நிறைய வகையான வண்ணத்து பூச்சிகள், அதோட உடல் அமைப்பு அப்படின்னு எல்லாமே இந்த ஒரு செக்ஷனில் இருக்குங்க. இந்த மாதிரி இந்த இடத்துல நிறைய செக்ஷன்ஸ் இருக்குது. அதில் ஒவ்வொரு இடத்துலையும் அந்த செக்ஷனில் என்ன வச்சுருக்காங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு ஹெட்லைன் கொடுத்துருப்பாங்க. ஒவ்வொரு வகைக்கும் அதோட பேரை அதில் மென்ஷன் பண்ணி வச்சுருப்பாங்க. அதை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம பார்க்குறது பட்டு பூச்சிகள். பட்டு பூச்சிகள் பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த பட்டு பூச்சிகளை கூடு கட்ட வச்சு தான் அதன் மூலமாக நூல் எடுத்து பட்டு புடவைகளை செய்வாங்க. அது எப்படி அந்த கூடு நூலாக மாறுது அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் இங்கே வச்சுருக்காங்க பாருங்களேன். இதெல்லாமே வண்டுகள்ங்க. எவ்வளவு வண்டு இருக்கு பாருங்களேன், எத்தனை வகை. இந்த வகை வண்டுகள்லாம் பார்த்த உடனே எனக்கு மம்மி படம் தாங்க ஞாபகம் வந்துச்சு. இதெல்லாம் பவளங்கள். இந்த கடலுக்கடியில் இருக்கும் பார்த்தீங்களா, அதுதான் அதோட ஒரிஜினல் உடல் அமைப்பை தாங்க இங்கே வச்சுருக்காங்க. இதில் எவ்வளோ வகைகள் இருக்குல்ல, எல்லா வகையுமே இங்கே வச்சுருக்காங்க. நீங்கள் நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இங்கே கண்டிப்பாக வரலாங்க. நாம் தெரிஞ்சுக்க வேண்டிய அவ்வளோ விஷயங்களும் இங்கே கொட்டி கிடக்குங்க. இந்த கண்ணாடி குடுவைக்குள்ள வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே லைவாக இருக்க மாதிரி இருக்குது பாருங்களேன். இதெல்லாம் சின்ன சின்ன சங்கு வகைகள். அப்புறம் அது பாருங்களேன், ஸ்டார் ஃபிஷ்ஷு. ஸ்டார் ஃபிஷ்லாம் நான் பார்த்ததே கிடையாதுங்க. இப்போ நாம இருக்கிற இந்த காலத்தில் எத்தனை பொம்மைகள் இருந்தாலும் சரிங்க, தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை மாதிரி வராதுங்க. அப்படிப்பட்ட தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மையை தாங்க இங்கெல்லாம் வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குல்ல. எனக்கு தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மைனா ரொம்ப பிடிக்குங்க. இது பார்த்தீங்களா, மலைப்பாம்பு. மலைப்பாம்பு நம்ம நேரில் பார்த்தோன்னா உண்மையிலே சொல்கிறோம், பயந்து நடுங்கிடுவாங்க. இங்கே பாருங்க, கண்ணாடிக்குள்ளே வச்சுருக்காங்க. வாவ், சிங்க இறால். இங்கே பாருங்களேன், சிங்க இறாலை வச்சுருக்காங்க. சிங்க இறால் இப்போ தாங்க நான் ஃபஸ்ட் டைம் நேரில் பார்க்குறேன். இங்கே இருக்கிறது எல்லாமே கடல்வாழ் உயிரினங்கள் தாங்க. இது எல்லாமே மொத்தமாக சேர்த்து கணுக்காலிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இதோ நண்டு, எப்பா எவ்வளோ பெருசாக இருக்குது. Super super. இது பார்த்தீங்கன்னா இது மனுஷ குரங்கோட எலும்பு கூடுங்க. டக்குன்னு பார்த்தோன்னே ஒன் செகண்ட் லைட்டாக ஜர்க்கு விட்டுருச்சு. அடுத்து நம்ம பார்க்குறது கீரி பிள்ளை, காட்டு அணில்.
புனுகு பூனை. அப்பா, இந்த பூனை எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்களேன். அப்படியே கொஞ்சம் மேலே பார்த்தோன்னா ஐயோ தேளு, கருந்தேளு, அம்மாடி. இருக்கு பார்த்தீங்களா, இதுக்கு பேர் தாங்க எறும்பு திண்ணி அப்படின்னு சொல்லுவாங்க. நான் கேள்விப்பட்டிருக்கேன், பட் நேரில் பார்த்ததில்ல. இதுக்கு இதெல்லாம் ஆமை வகைகள். இந்த மியூசியம்ல வச்சிருக்கிறதுலயே ஒன்று ஒரிஜினல் கிடையாது அப்படின்னா அது இந்த டைனோசர் மட்டும்தாங்க. ஆனால் இதோட பர்ஃபார்மன்ஸு எப்பா வேற லெவலில் இருக்குங்க. அதை நீங்களே பாருங்களேன். இந்த டைனோசரை மிஷினில் தாங்க ஆப்ரேட் பண்ணுறாங்க. ஆனால் அப்படியே அது ஒரிஜினல் மாதிரியே இருக்குது பாருங்களேன். இதை பார்க்கறதுக்கு நிறைய ஸ்கூல் குழந்தைங்கள்லாம் வந்திருந்தாங்க. அதை அவ்வளோ ரசித்து பார்த்துட்டு இருந்தாங்க. எனக்குமே இது ஒரு ஒரு புதுசான எக்ஸ்பீரியன்ஸ் மாதிரி தான் இருந்துச்சு. நானுமே ரொம்ப ரசித்து பார்த்துட்டு இருந்தேன். இப்போ நம்ம பார்த்தோம் பார்த்தீங்களா, இந்த டைனோசரை சுற்றி செம்மறியாடு, காட்டு எருமை, மான், சிறுத்தை அப்படின்னு நிறைய விலங்குகளுடைய மண்டை ஓடுகள், எலும்புக்கூடுகள் எல்லாமே வச்சுருக்காங்க. அதெல்லாம் பார்க்க ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தாலும் கொஞ்சம் திகில தாங்க இருக்கு. இங்கே பாருங்க, இங்கே இங்கே உடும்புகள் மற்றும் யானையோட பாதம் எல்லாத்தையும் வச்சிருக்காங்க. இந்த மியூசியம்ல இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே தான் நிறைய வித்தியாசமான விலங்குகள்லாம் பார்ப்பீங்க. இதை பார்த்தீங்களா, புதுக்கோட்டை மாவட்டம் மரவாமதுரையில் பிறந்த இரட்டை எருமை கன்றுகள். இது பாருங்களேன், ஆதனக்கோட்டையில் இரட்டை உடலுடன் பிறந்த ஆட்டுக்குட்டி. பா, இதெல்லாம் சத்தியமாக எதிர்பார்க்கலங்க. நல்ல பாம்பின் எலும்பு கூடு. அங்கே எப்படி அந்த பொசிஷன் இருக்கு பாருங்களேன். பா, இந்த இது பாருங்களேன், பிறந்து இருபத்தொன்பது நாட்களான சிறுத்தை குட்டி. இந்த மாதிரி ஒவ்வொரு விலங்கினங்கள் பக்கத்துலேயும் அதோட பேர் என்ன அப்படின்ற எல்லா தகவல்களையுமே பக்கத்துலேயே வச்சிருக்காங்க. நம்ம மற்றவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணுன்ற அவசியமே கிடையாதுங்க. அதை பார்த்து படித்து நம்மளே புரிஞ்சுக்கலாங்க. அவ்வளோ டீட்டெயிலாக வச்சிருக்காங்க. இதில் பாருங்களேன், நட்சத்திர ஆமை, தேலு, பா இது எல்லாத்தையும் வச்சுருக்காங்க. நீங்கள் நிறைய கார்ட்டூனில் இந்த ஒரு மீனை பார்த்துருப்பீங்க, நானுமே பார்த்துருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய சிலைகளை வச்சுருக்காங்க. அந்த சிலைகள் எல்லாமே எப்போ கண்டுபிடிச்சாங்க, அந்த சிலைகள் உருவான காலம் என்ன, அந்த சிலைகள் உள்ள கடவுள்களின் பெயர்கள் என்ன அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்களேன்.
இங்கே ஒன்று இல்லை ரெண்டு இல்லைங்க, அவ்வளோ சிலைகள் வச்சுருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்திய நாணயங்கள், வெளிநாட்டு நாணயங்கள் எல்லாமே இருக்குது. இதில் பெரிய பெரிய தலைவர்களுடைய புகைப்படங்கள் எல்லாமே இருக்குது பாருங்களேன். இதில் மரங்களோட வகைகள் எல்லாமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதுதாங்க திமிங்கலத்தின் கீழ் தாடை. எப்பா எவ்வளோ பெருசு இருக்கு பாருங்களேன். இதை பார்த்தா லைட்டாக கொஞ்சம் பயமாக இருக்குல்ல. இதுதான் சங்கிலி போர் உடை. இதை போட்டு தாங்க சண்டை போடுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா மூலிகை செடிகள் எல்லாத்தையுமே பதப்படுத்தி வச்சிருக்காங்க. அந்த செடிகளுக்கு கீழே அது எதுக்கு யூஸ் ஆகும், அந்த செடிகளோட பேர் என்ன அப்படின்ற எல்லாத்தையுமே மென்ஷன் பண்ணி வச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லைங்க, நம்ம பார்க்கறதுக்கு இங்கே இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குங்க. அதெல்லாம் வாங்க தொடர்ந்து பார்ப்போம். நம்ம எத்தனையோ மீன் சாப்பிட்ருப்போம், ஆனால் இவ்வளோ பெரிய முள்ளு பார்த்துருப்போமா? இதை பார்த்தீங்களா? இப்போ நம்ம பார்க்குறோம்ல, இதை தாங்க வால் சுறா அப்படின்னு சொல்லுவாங்க. பார்க்கவே பயங்கரமாக இருக்குல்ல. இதோ சிறுத்தையோட தலை, வெளிமான் அதோட எலும்பு கூடு. இது ஒரு ஸ்பெஷலுங்க. இணைப்பே இல்லாமல் ஒரே மரத்தில் செதுக்கிய சங்கிலி தாங்க இது. சூப்பர்ல. போர்க்காலத்தில் சண்டை போடும் போது யூஸ் பண்ணக்கூடிய தலை கவசம். இதை பாருங்களேன், யானையோட தந்தம் எவ்வளோ பெருசாக இருக்குல்ல. தந்தமே எவ்வளோ பெருசாக இருக்குன்னா யானை எவ்வளோ பெருசாக இருந்திருக்கும். ஏப்பா. இங்கே இருக்க இந்த பறவைகள்லாம் பாருங்களேன், எவ்வளோ வித்தியாசமாக இருக்குல்ல. எவ்வளோ வித்தியாசமான, எவ்வளோ பெரிய வாய் பாருங்களேன். இங்கே பறவைகள் மட்டும் இல்லைங்க, கிளிகளோட வகைகள், ஆந்தைகளோட வகைகள் அண்ட் கோழிகளோட வகைகள் எல்லாமே வச்சுருக்காங்க. எனக்கு இந்த ஈமு கோழியோட முட்டை எவ்வளோ பெருசாக இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். நான் இங்கே தாங்க பார்த்தேன். இருக்கு பார்த்தீங்களா?
அண்ட் ஃபைனலி கைஸ், நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். ஸோ இந்த வீடியோவில் புதுக்கோட்டையில் உள்ள அரசு அருங்காட்சியகத்தை பற்றி நான் ஃபுல்லாக கவர் பண்ணிப்பேன்னு நினைக்கிறேன். அண்ட் இந்த வீடியோவில் நீங்கள் நிறைய விஷயங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு புதுசாக தெரிஞ்சிருக்கும். எனக்கு எல்லாமே புதுசாக இருந்துச்சு. ஸோ நீங்கள் புதுக்கோட்டை பிளான் பண்ணுறீங்கன்னா நீங்கள் மறக்காம மிஸ் பண்ணாமல் பார்க்க வேண்டிய முக்கியமான இடங்கள்ல ஒன்று இந்த புதுக்கோட்டையில் உள்ள அரசு அருங்காட்சியகங்க. இங்கே நம்ம ஆச்சரியப்படக்கூடிய அளவில் பல விஷயங்கள் இருக்கு, நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய பல விஷயங்கள் இருக்கு. உங்க குழந்தைங்களாம் கூட்டு வந்தீங்கன்னா இந்த மாதிரிலாம் இருந்திருக்கா, இந்த மாதிரிலாம் இருக்குமா அப்படின்னு நீங்க பல விஷயங்கள் குழந்தைங்க ஆச்சரியப்பட்டு சந்தோஷப்படுவாங்க. அந்த அளவுக்கான ஒரு சூப்பரான இடம் இது. ஸோ இதுக்கு என்ட்ரி டிக்கெட்டுமே ரொம்ப கம்மி தாங்க, ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா நீங்கள் புதுக்கோட்டைக்கு பிளான் பண்ணீங்கன்னா இந்த ஒரு இடத்த மிஸ் பண்ணாமல் நீங்கள் வந்து பாருங்க. அவ்வளோ ஒரு ஒத்தப்படான இடம் தான். ஸோ இந்த மாதிரி இன்னொரு சூப்பரான வேற லெவல் வீடியோவோட உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். Okay, see you, bye bye மக்களே.